செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்தது தவறு செய்துவிட்டோம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை என சிறப்பு மனு தாக்கல் செய்து ஜாமீன் பெற்றீர்கள். ஆனால் பிறகு அமைச்சராக்கி கொண்டீர்கள். அமைச்சராக இருந்தபோது செந்தில் பாலாஜி தவறு செய்தார் என்பதுதான் வழக்கு. இந்த நிலையில் அவர் எப்படி மீண்டும் அமைச்சரானார் என ஒரு கேள்வி இருக்கிறது. மேலும் அமைச்சர் பதவியா ஜாமீனா என்பதை திங்கட்கிழமை மதியம் 2 மணிக்குள் செந்தில் பாலாஜி தரப்பு தெரிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் அளித்த ஜாமீன் என்பது சாட்சியங்களை கலக்கி கொடுக்கப்பட்ட ஒரு லைசன்ஸ் இல்லை. அமைச்சராக உள்ள செந்தில் பாலாஜி சாட்சியங்களை கூண்டிற்கு கூட வரவிடாமல் தடுக்கிறார் என உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி இருக்கிறது. என்றால் அவர் குறிப்பாக ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் இருந்தார். ஆனால் அவருக்கு வீடு குறிப்பாக ஜாமீன் கிடைக்காத பல நாள் அலைக்கழிப்பது பார்க்கப்படுகிறது. இதுபோது பல்வேறு நிபந்தனைகளை உட்படுத்திதான் உச்சநீதிமன்றம் இந்த ஜாமீனை வழங்கியது. இருந்த போதிலும் இதற்கிடையில் கடந்த முறை வழங்குகிற போது கூட அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி சாட்சியங்களை குறிப்பாக வருவதற்கு ஒரு சூழல் உருவாகும், மக்கள் பயப்பட மாட்டார்களா என்ற ஒரு கேள்வி, சாட்சியம் பயத்திற்படுத்த மாட்டார்களா ஒரு கேள்வி கூட கடந்த முறை கோர்ட் கேட்டிருந்தது. இருந்தபோது இந்த திட்டவட்டமாக உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறது. அமைச்சர் பதவியா அல்லது ஜாமீனா என்பது திங்கட்கிழமை மதியம் 2 மணிக்குள் செந்தில் பாலாஜி தரப்பு தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜியோட பதவி அமைச்சர் பதவி பறிக்கப்படுமா ஒரு கேள்விதான் எழுந்திருக்கிறது. அவருக்கு அமைச்சர் பதவி வேணுமா அல்லது ஜாமீன் வேணுமா, அல்லது அமைச்சர் பதவி பறிக்காத பட்சத்தில் அவர் ஜாமீன் குறிப்பாக ரத்து செய்யப்படுமா, மீண்டும் சிறைக்கு செல்வாரா ஒரு கேள்வியானது இருந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்சமயம் இந்த தீர்ப்பு கிடைக்க இந்த உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையை தீர்ப்பு. மேலும் ஏற்கனவே செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அவர் அமைச்சராக முன்பாகவே பல்வேறு கேள்விகளை கூட முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக முதல்வரிடம் மற்றும் அமைச்சர்கள் கேள்வி போது கூட குறிப்பாக அது தொடர்பாக வழக்கு இருக்கிறது, அதை பார்த்துள்ளார் என்பதால் எல்லாமே இந்த கருத்தை சொல்லி தெரிவித்தது பார்க்க முடியுது. இருந்த போதிலும் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு என்பது சாட்சியங்களை அளிப்பதற்கு ஒரு காரணகர்த்தாவா செந்தில் பாலாஜி இருப்பாரா ஒரு கேள்வியை கூட உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. இதாவது உச்சநீதிமன்றம் குறிப்பாக ஒரு எப்படி குதிரைக்கு கடிவாளம் போட்டோ அதே போல ஒரு கடிவாளத்தை அரசுக்கு போட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த மேல் வர திங்கட்கிழமை மதியத்திற்குள் அமைச்சர் பதவி பறிக்கப்படுமா அல்லது ஜாமீன் வழங்கப்படுமா ஒரு கேள்விக்குள் உள்ளாக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.